அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation 21.5 channel மூலமாக உங்களை மறுபடியும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியான்னு சொல்ல முடியாது, நாங்கள் ஏற்கனவே இருந்த ஏரியா. மாதவரத்தில் கேகேஆர் கார்டன் டவுன் நிறைய பேருக்கு தெரியும். அங்கே பார்க் இருக்குது. அந்த பார்க் பக்கத்தில் இந்த கடை வந்து இருக்குது. வசனம் போர்டு விற்கிற கடை. அதில் அப்புறமா அங்கே பைபிள் எல்லாமே விற்கிறாங்க. நாங்கள் தற்சமயமாக போயிட்டுருந்தோம். அதுக்கு அடுத்தது தான் இந்த கடையை நாங்கள் வந்து பார்த்தோம். வேணுங்கிறவங்க மாதாவரத்தில் இருக்கிறவங்க நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மாதாவரத்தில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், நமக்கு வசனம் போர்டு வந்து விற்கிற கடை எங்கே இருக்குன்னே நமக்கு கிடையாது. மாதாவரத்தில் ஒரு சின்னதாக ஒரு வசனம் போட்ட கீச்சைன் வாங்கணும்னு போனால் கூட ரொம்ப கஷ்டம். அதனால் மாதாவரத்தில் இருக்கிற நம்ம சப்ஸ்கிரைபரெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதனால் இந்த கடையை வந்து ஷேர் பண்ணலான்ட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறோம். நிறைய பேருக்கு தெரியும் இந்த ரூட்டு. ப்ரைஸ் வந்து ஓகே. நம்ம ரொம்ப லாங்காக போய் வந்து வாங்குறதுக்கு பக்கத்துலேயே ஏதாவது ஒரு கடை இருந்தால் வசனம்லாம் வாங்கிக்கலாம்ல. இது மாதிரி வசன கடை தான் நிறைய இடத்துல இல்லை.
எங்கள் டெய்லரிங் கிளாஸில் ஷர்ட்டு வந்து சொல்லி தர போகிறாங்க. சாமுடைய அளவு சட்டை எடுத்துகிட்டு வந்து போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட்டு பிட்டு. இது சூப்பராக ஒன்று எங்கள் மாமனார் கொடுத்தாங்க. அதனால் இதில் ஏதாவது தைச்சி பார்க்கணும். பார்க்கலாம் இன்றைக்கி இந்த துணி ஷர்ட்டு ஆகுதான்ட்டு.
குருமா லைட் போடு, குருமா லைட் போடுங்க. பாருங்க, குரு வந்து பாருங்க டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறான் செடியெல்லாம் வச்சு. இந்த லைட்டை போடுறா, அழகா இருக்குடா, வெரி நைஸ். அதுக்கடுத்தது இங்கே பாருங்க, இங்க ஒரு மணி பிளான்ட். இப்படிதான் க்ளீன் பண்ணி தையல் மிஷினை வைப்பான். அதுக்கப்புறமா எங்கள் அத்தை எங்கள் மாமா ஏதாவது மேலே வச்சிருவாங்க, அப்புறமா கத்திட்டு இருப்பான். என்னடா இந்த சொம்புலையே பால் காய்க்கிறான். நான் கேட்டேன், டேய் அம்மா இப்படிதான் வைப்பாங்களாடா? இல்லை, நான் கொஞ்சோண்டு பால் தானே இருக்கு, அதனால நான் அப்படி வச்சிருக்கேங்கிறான். போதல. பொம்பளை பசங்க தான் பாத்திரத்துல சிக்கனமா இருப்பீங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இவனை பாத்தீங்களே.
இது சொம்புல போய் இவன் பால் காய்ச்சதுதாங்க எனக்கு ஆச்சரியமா இருக்கு வாழ்க்கையில. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். நான் கேட்குறேன், இதுதான் பால் பாத்திரமாடா, கொஞ்சம்னா இப்படிதான் மம்மி சூட் பண்ணுவாங்க கேட்டா இல்லையா, கொஞ்சம் பால் இருக்குல்ல, அதுக்கு எதுக்கு அவ்வளோ பெரிய பாத்திரத்தை எடுத்து யூஸ் பண்ணோம், அதனால தாக்கா அப்படிங்கிறான். மேலே போயிருக்காரு, 6 மணிக்கு வருவார். குரு கேக் தரான். என்ன கேக் இது? பேரிச்ச பழ கேக்.
கிடைத்தது வெற்றி, சாரி வெற்றிலை கொடி.
குரு கிட்ட கேட்டுட்டே இருந்தேன், அவன் எடுத்து வச்சானா அதுல எடுத்து குருமா கேட்டு பாருங்க வச்சுங்க.
எப்படியா வேர் விட விட்டா? தண்ணியில விட்டு வேர் விட விட்டியா? மண்ணில் வச்சு வந்துச்சா? குரு ஒரு கைராசிக்காரர்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓல்டு வீடியோவும் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். எங்களுடைய டெய்லரிங் கிளாஸில் வந்து எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்க வந்து சில கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னாங்க. நான் வந்து எம்ஆர் நகரில் இருக்குது ஒரு லேஸ் கடை, அங்கே போய் தான் எல்லாமே வந்து வாங்குவேன். நான் வந்து இந்த 10 ரூபா லேஸ் வந்து வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதை பார்த்துட்டு அங்கே இருக்கிற தங்கச்சிங்கெல்லாம், அக்கா எனக்கு இது வந்து கொஞ்சம் வாங்கி கொடுங்க அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. சரின்ட்டு வாங்க போயிருந்தோம். அதுதான் வந்து இப்போ உங்ககிட்ட காட்டிகிட்டு இருக்கேன். நிறைய லேஸ் வந்து சூப்பராக இருக்குது. 10 ரூபாய்க்கு வந்து ஓகே. 1 மீட்டர் வந்து 10 ரூபா. ஆனால் இந்த லேஸ் எடுத்து அவன் தர்றதுக்கு எவ்வளோ லேட் தெரியுமாங்க ஆச்சு. கிட்டத்தட்ட 2 ஹவர் அந்த கடையில் நாங்கள் நின்றுருக்கோம். ஏன்னா எம்ஆர் நகரில் வந்து 300 ரூபா ப்ளவுஸு வந்து விற்பாங்க. அந்த கடை தான் நாங்கள் வந்து இந்த லேஸ் வாங்கினோம், சேட்டுக்கார கடை. ரொம்ப சலிச்சே போயிடுச்சு அந்த 2 ஹவர். அதோடு நான் அந்த பக்கமே கடைக்கு போகணுன்னா பார்த்துக்கோங்களேன், அப்பா இவனை போகவே மாட்டேடா சாமின்ட்டு அந்த கடை பக்கமே நான் வந்து போகலை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க. நீ முன்னாடி வீடியோவில் காமிச்சேன் பார்த்தீங்களா, அவங்க பேர் வந்து லட்சுமி அக்கா. கண்ணாடி போட்டிருந்தாங்க பாருங்கள், டீ எடுத்துகிட்டு எங்கள் கிளாஸில் இருப்பாங்க. ஏற்கனவே அவங்க இன்னொரு வீடியோவில் நான் அதை காமிச்சிருக்கேன். அக்கா வந்து பார்த்தீங்கன்னா நூல் பாக்ஸு, அதுக்கடுத்தது கொஞ்சம் லேஸ் எல்லாம் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதுவும் வந்து வாங்கிட்டு வந்தோம். டெய்லரிங்னாலே நமக்கு வந்து கண்டிப்பாக ரொம்ப செலவுகள் ஆகும். நாங்கள் இப்போ வந்து கிளாஸ் வந்து படிக்கிறோம். ஆனால் எங்களுக்கு நிறைய காசு வந்து செலவாச்சு. கிட்டத்தட்ட எக்கச்சக்க காசு வந்து செலவாயிடுச்சு. ஏன்னா நம்மக்கிட்ட எந்த பொருளுமே இருக்காது. நம்ம வாங்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் பணம் வந்து செலவாகும். ஆனால் அது நம்ம கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டோன்னா நம்மளுக்கு வந்து லைஃப்பில் வந்து அது என்றைக்காவது டெய்லரிங் வந்து கை கொடுக்கும்.
என்னடா இது காண வச்சிருக்குமே அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த காண வச்சு முடிச்சதுக்கப்புறமா வீட்டாண்ட பார்த்தீங்கன்னா சரியான மழை, தொடர்ந்து மழை. இருந்தாலும் மழையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரியல் சவுண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
சூப்பராக வெளியில் வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு 3 ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸ் அதுலேருந்து தான் நம்ம வந்து ட்ரை பண்ண போகிறோம். ஹேமாமாவுடைய ப்ராடக்ட் அடை தோசை நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது எப்படி யூஸ் பண்ணணுன்ட்டு நம்ம வந்து உங்களுக்கு சொல்கிறோம் பாருங்கள். அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம மாவு வந்து கொட்டிக்கிட்டோமா, இப்போ நம்ம தண்ணி கலந்து இதை நல்லா கெட்டியாக கலக்கிக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக.
ம்.
அதுலேயே போட்டிருக்காங்க கவர்லேயே எப்படி யூஸ் பண்ணணுன்ட்டு. கரண்ட்டு எங்கள் ஏரியாவில் மழை பெஞ்சால் இருக்கவே இருக்காது, கட்டாகிட்டு தான் இருக்குது. பக்கத்தில் அங்கே பாருங்கள் உருளைக்கிழங்கு ஃப்ரை, கொஞ்சம் சாப்பாடு இருக்குது இப்போது, அதை வந்து சாப்பிட்டு நான்
இடி வேறு இடி அடிக்குது.
ஜிலேபியிலேருந்து எனக்கு கொஞ்சம் பயம், தண்ணி கம்மி கம்மியாக தான் சேர்ப்பேன். பயங்கர வாசனையாக இருக்குப்பா இந்த மிக்ஸு.
அவ்வளோதானம்மா?
அவ்வளோதாங்க. இது கட்டி இல்லாமல் நம்ம நல்லா கரைச்சி வச்சுக்கணும்.
ம்.
வச்சுட்டு இதில் நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், உப்பு எல்லாமே அதிலே இருக்குது.
ம்.
உப்பு இருக்குது, காரம் இருக்குது. எனக்கு இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னா பஜ்ஜி மாவு மாதிரி இருக்குது. அடை தோசை மிக்ஸ்.
இது மூடி வச்சோன்னா 2 ஹவர்ஸ் கழிச்சு ஏதோ சொல்லணுமா?
ஆமாம்,
அடை சுடணும்.
அடை அதான் அடை தோசை.
சரி, மூடி வச்சிரு.
அடை தோசை நாங்கள் வீட்டில் ட்ரை பண்ணது கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நாங்களுமே சாப்பிட போகிறோம் அடை தோசை. என்னங்க வெளியில் நான் வெளியில் சாப்பிட்ருக்கேன்.
தெரிலம்மா, பண்ணியிருப்போம், நம்மளுக்கு தெரில.
எங்கள் அத்தை, ஆமாம், எங்கள் அத்தை வீட்டில் சாப்பிட்ருக்கேன் ஒரு நாள், நல்லா ஞாபகம் இருக்குது.
உங்கள் அத்தை தான் செய்வாங்க நினைக்கிறேன்.
குருவோட அம்மா.
சரியா? இப்போ வந்து இது 2 ஹவர் நம்ம ஊற வைக்கணும். அதில் தான் இருக்குது.
இப்போ டைம் என்ன?
மணி 7.
7, 7:18.
ஆமாம்
8:18க்கு வந்து பார்க்கலாம். சாரி, டெக்னிக்கல் மிஸ்டேக். 9:18க்கு வந்து பார்க்கலாம்.
ஆமாம், 2 ஹவர்ஸ் தான் போட்டிருக்கேன் அதில்.
சீக்கிரமாக முடிவு எடுத்துக்கணும் பொழுது.
ஆமாம், பரவாயில்ல. நம்ம 1.5 ஹவர்லேயே வந்துடலாமா? 9 மணிக்கு வந்துடலாம். ஓகே,
சரி சரி, அதுக்கு போய் ரெக்கார்டு எழுதும்.
அது வர ஏதோ சாப்பிட போகிறோம். உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணியிருக்கோம். இன்னொன்றுமே நான் சொன்னல ஏமாம்மா, அது ஒரு சட்னி இருக்குது, அது போட்டு தான் இப்போ சாப்பிட போகிறோம். 2 பேரும் சாப்பிடுவோம், நானும் சாப்பிடுவோம்.
இது என்னது?
இப்போ தான் கட் பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டன்ட் சட்னி பொடி. ஓகேவா?
ம்,
இது வந்து வீடியோ பார்க்கணும்னு நினச்சேன், நான் பார்க்கல. அதுக்கு பதிலாக ஓ my God
current போச்சு. உடனே நாங்கள் எமர்ஜென்சி லைட்டு. அதை போட, அதை தூக்கிட்டு வா லைட்டை. ஃபோனை ஒடிச்சிரு, ஃபோனை வை, அந்த லைட்டை எடுத்துட்டு வா.
கிச்சன் போகக்கூடாது.
அதை கூட லைட்டை கூட நான் வச்சுக்கிறேன், நீ வேலையை பாரு. பா, இன்னும் நல்லா தெரியுதுங்க.
இங்கே அந்த பொடி. இது நான் நிறைய ரீல்ஸ் பார்ப்பேன் அம்மாது. அது என்னென்னா அந்த புளியோதரை மிக்ஸு, அதுக்கு அடுத்தது நிறைய அதை அப்படியே.
புளியோதரையா?
ஆமாம், அப்புறமா இன்னும் ஒன்று ஒரு மிக்ஸு, வத்த குழம்பு மிக்ஸு, அது ஒரு பொடி, அதெல்லாம் போட்டு நெய் போட்டு அம்மா செஞ்சு சாப்பிடுவாங்க பாருங்க, பார்க்கவே நல்லாயிருக்கும்.
புளியோகரே.
அது மாதிரி இப்போ நாங்களும் ஆகிட்டோம். நெய் காய்ச்சி வச்சுருக்கோம். நெய் தான்.
போதுமா, போதும்.
ம்,
இது எதுக்குமா இப்போ சும்மா வயிறு ஃபுல் பண்ணுறதுக்கா?
சாப்பிட. நல்லா மழை பெய்யுது, ஏதாவது சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்கும்ல.
ம்,
இங்கே பாருங்கள், இது என்னென்னா அடுத்தது நான் களி செய்ய போகிறேன். கொஞ்சோண்டு செஞ்சு சாப்பிட்டுட்டு தான் நான் இங்கே தூங்குவேன். ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கேன், எனக்கு இன்றைக்கி தான் டைம் கிடச்சிச்சு. எப்பவுமே எல்லாம் கிளாஸ் போயிட்டு வந்துட்டு வர லேட்டாகிடும். வெளியில் வேலை இருக்கும், முடிச்சுட்டு 10 மணி 12 மணி கூட வந்துருக்கோம் நாங்கள். இன்றைக்கி தான் டைம் இருக்குது, அதனால் இன்றைக்கி சீக்கிரமாக வந்துட்டோமா, அதனால் இன்றைக்கி களி செஞ்சிடணுன்ட்டு வச்சுருக்கிறேன். உளுந்து களி மிக்ஸ் அம்மா கொடுத்துருக்காங்க, அதை தான் செய்ய போகிறேன். நீ
சரி, இந்த உன் லைட்டு பார்த்து, கடாய் சூடாக இருக்கும்.
சாப்பாடு நிறையாவே இருக்கம்மா, இது தெரியாமல் அடை மிக்ஸு வேறு வச்சுட்டோம்.
ம்,
அர்ஜென்ட்டில் இப்போ கரண்ட்டு போச்சுன்னு நல்லாவே செய்யலை உருளைக்கிழங்கு.
காலையில் சூப்பராக இருந்துச்சுல்ல?
காலைல நல்லா இருந்துச்சு, இப்போ மூஞ்சி பார்த்தாலே தெரியுது இது நல்லா இருக்காதுன்னு.
ட்ரை எண்ணெய் இல்லாமல் செஞ்சதுனால அப்படி இருக்குது. கொஞ்சம் எண்ணெய் இருந்துச்சுன்னா முருகலாக இருந்திருக்கும்.
இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கவா? ஓகே.
நல்லா இருக்கா? தயவுசெய்து போய் சாப்பிட்ருப்போ.
சூப்பராக இருக்கு. சரி.
வரோங்க.
சாப்பிட்டு வரோம்.
கருப்பு கவுனி உளுந்து களி. அப்போ கருப்பு கவுனி அரிசியும் இருக்குது, உளுந்தும் இருக்குது. கரெக்டாங்க? இதெல்லாம் ஸ்பான்சர் வீடியோ கிடையாதுங்க. நீங்கள் பாட்டுக்கு எனக்கு அம்மா வந்து மகளுக்கு அன்பாக கொடுத்தது, அதை நான் வந்து யூஸ் பண்ணி காட்டிகிட்டு இருக்கேன். என் பர்த்டே கிஃப்ட் அம்மா கொடுத்தது. ஏன்னா இப்போ என்ன தெரியுமா நம்ம பண்ணணும்,
எப்படிம்மா ரவை மாட்டேங்குது?
அதுதான்
அப்படிதான் இருக்குமா?
கொஞ்சோண்டு தான் இப்போ நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம்.
ஏன்னா நம்மளுக்கு அதே கரெக்டாக இருக்கும்.
போதும்.
இது சும்மா இந்த மழை பெய்யுதுனால எதாவது பண்ணி பார்க்கலான்னு பார்த்துட்டு
ஆமாம், ஸ்வீட் சாப்பிட்லான்னு ஒரு ஆசை. என்னவா
அதெல்லாம் சும்மா சொல்லுது. எதை பாருங்க, இதை காய்ச்சி வச்சுச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரில வெள்ளத்தை.
கருப்பட்டி
அதனால இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து யூஸ் பண்ணுறாங்க.
அது வேஸ்ட் ஆகிறாதான் சொன்னார் சார்.
இது எப்படிம்மா வரும்?
அதுதாம்மா இது இப்போது இப்படி கலக்கிக்க சொல்கிறாங்க.
பேஸ்ட் மாதிரி வருமா? ம்,
எல்லாமே அதிலே போட்டிருக்குல.
கலக்கிட்டு
கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணியிருப்பீங்க. யாராவது ஹேமம்மாவுடைய அந்த பொருளெல்லாம் வாங்கி ட்ரை பண்ணுறீங்கன்னா கமெண்டில் வந்து சொல்லுங்கள். நல்லா உளுந்து, கருப்பு உளுந்து தெரியுதாங்க?
கருப்புளுந்து தானே களின்னு சொன்னேன்.
பா எவ்வளோ ஸ்மெல்லு. நானும் அதான் நினச்சேன், தேங்காய் இல்லையே, தேங்காய் போடலாமே அப்படியெல்லாம் பார்த்தேன். அப்புறமா பார்த்தா அதில் தேங்காய்லாம் போடணுன்னே இல்லை, இனிப்புக்கு மட்டும் வெல்லம் சேர்த்துக்கோங்க அப்படின்னு தான் போட்டிருக்கு.
சேர்த்து கிண்டிடணுமா? இல்லை கிண்டிட்டு சேர்க்கணுமா?
அது அடுப்பில்.
அதாம்மா, இதை பாயில் பண்ணணுமா?
இல்லை அவ்வளோதான், இது அப்படியே ஊற்றி அப்படியே சாப்பிட்றலாம்.
என்னம்மா சொல்கிற?
ஆமாம், வைக்க தேவையில்ல.
அடுப்பில் வைக்க தேவையில்லையா? அப்போ இதை காய்ச்சி வச்சுட்டு அதை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம்.
ஊற்றிக்கணும்.
அப்போ சுகர் சேர்க்குறவங்க லைட்டாக சுகர் போட்டு சாப்பிட்ருவாங்க.
ஆமாம், சாப்பிட்ருக்கலாம்.
அப்படியா? அம்மா பொய் சொல்லாதம்மா, தெரியாமல் வயசு.
நீங்கள் வேணால் சாப்பிட்டு பாருங்க.
இல்லை இல்லை, நான் கேட்குறேன், தெரியாமல் ஏதோ சொல்லாத இஷ்டத்துக்கு. உண்மைதானா?
சும்மா சொன்னேன்.
என்ன பண்ணப்பா?
பாருங்க, நான் சொல்கிறேன் ரெசிபி சொல்லித்தரேன், இப்படி எனக்கு கேள்வி கேட்டா.
ம்
நல்லா கலந்து கச்சாச்சு இல்லைம்மா?
ம்
கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்னு நினைக்கிறேன்.
அடுப்புலாம் கரையாக இருக்குதுன்னு நினச்சிக்காதீங்க, இதெல்லாம் என்னோடய வேலை தான். குளோரி எதுவும் திட்டிட்டு இருக்குது. கிச்சனை கஷ்டப்பட்டு நான் ரெடி பண்ணுறேன், கிச்சன் டூர்லாம் போகலாம் ஐடியா பண்ணுறேன், அதுக்குள்ளே உள்ள ஒரு எலி பூந்துதுன்னு. அந்த எலி யாருன்னா நான் தானா அப்படின்னு ஊரெல்லாம் போய் புலம்பின்னு இருக்குது.
ம்
இரு, கடையே சூடாகலை, தேவையில்லையா அதெல்லாம்?
அது சூடாகலன்னா பரவாயில்ல. ம் பத்துது என்னம்மா? கரெக்டாக பத்துது பாத்திரம்.
தெரியல, எனக்கு தான் தெரியும். இதோட 4 கரண்டி மாற்றிச்சு. இப்போ இதை நான் மாற்றிட்டே இருந்தேன்னா என்ன திட்டுவாங்க இந்த அம்மா, என்னங்க இத்தனை யூஸ் பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு. இவங்க மட்டும் பாருங்க எத்தனை யூஸ் பண்ணுறாங்க. அதை ஊற்றுனா ஆகும்?
இனிப்புக்கு
ஓ,
இது போ.
ம்
அதெல்லாம் இதான் அப்படி சாப்பிடலாம் உங்களுக்குன்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா இல்லை.
எனக்கு ரொம்ப நாள் களி செஞ்சு சாப்பிடணும்னு ஆசைங்க.
ஏ தினமும் களி கொடுக்குற இடம் ஒன்றுன்னு தெரியும்.
ஜெயிலா?
ஆமாம், அங்கே போறியா? இப்போ கூட அது இதில் தரமாட்டாங்களா, பிரியாணி போடுறாங்களா புதன்கிழமை
அப்படியா?
சொன்னாங்க, கேள்விப்பட்டேன். அதுதான் எங்கள் பாஸ்டர் சொல்லுவார், இது தங்க கூண்டுலேயே செஞ்சாலும் ஜெயில் ஜெயில் தான்,
ம் இனிப்பு இருக்கா பாருங்களா.
சிறை சிறை தான்.
இனிப்பு இன்னும் கொஞ்சம் வேணும், நல்லா ஊற்றிக்கலாம். பனவெல்லம் சாப்பிட்லாண்ணா அண்ணம்மா, நல்லது தானே?
யாருக்கு?
எனக்கு
அம்மா நீ என்ன வேணால் சாப்பிடுமா, பிரச்சனையே இல்லைம்மா எனக்கு.
ஸ்வீட் கிரேவிங் வந்துடுச்சு. ஸ்வீட் கிரேவிங் வந்துடுச்சு எனக்கு.
கிரேவியா?
கிரேவிங்.
கிரேவிங்னா என்னது?
ஐயோ என்னையா காட்டுறீங்க?
சொல்லு சொல்லு, கிரேவிங்னா என்ன?
நானே பஞ்சத்தில் அடிப்பட்ட மாதிரி இருக்கு.
எப்பவுமே அப்படிதான் இருப்பேன்.
தலையெல்லாம் வாரவே இல்லை. நான் கிளாஸ்லேருந்து வந்து அப்படியே இங்கே நின்றுருக்கேன்.
கரண்ட் ஒரு போயிட்டு போயிட்டு வருதுல்ல, அதனால் கொஞ்சம் சீக்கிரத்தை முடிச்சுட்டு
ம் ம் சாப்பிடணும் நாங்கள்.
இது அவ்வளோதான்.
இருங்க, முடியல. இன்னும் நெய் ஊற்றணும், எண்ணெய் ஊற்றணும்.
கிட்டத்தட்ட அந்த பதம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம் சாம் நானும்.
ஓ சூப்பராக இருக்குப்பா.
எப்படிங்க இருந்துச்சு? சத்தமும் சவுண்டாக சொல்லுங்கள்.
ஸ்வீட் மாதிரி இருந்தது.
ம் ம்
ஆ நல்லா இருந்தது. அதாவது கடையில் கொடுப்பாங்களா அது மாதிரி நல்லா குவாலிட்டியாக திக்காக ஒரு ஸ்வீட் இருந்தால் எப்படி இருக்கும், அல்வா மாதிரி கிட்டத்தட்ட.
ம்
ஊருங்களெல்லாம் இதெல்லாம் கிடைக்கும் பொழுதுன்னா உங்கள் நான் திருநெல்வேலிக்கு போகும்போது தூத்துக்குடியில் பார்த்துருமா இதெல்லாம் அப்படி அப்படியே.
ஆமாம், களி விற்கிறாங்க.
ஆமாம், களிலேயே ஸ்வீட்டு, களிலே நிறைய ஐட்டம் வச்சுருந்தாங்கம்மா. அது ஒரு கடையில் அல்வா, களிலேயே அந்த அல்வா மாதிரி இருந்தது அதெல்லாம்.
ம் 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 களி.
ஆனால் நான் அல்வா நினச்சேன், அங்கே போய் பார்த்தா அது அல்வா இல்லை, இது களி ப்ராடக்ட்டு அப்படின்னு சொல்லி என்னமோ போட்டு தாங்க, எனக்கு மறந்து போச்சு.
ம்
பஸ் ஸ்டாண்டாண்ட
ம் ம்
நைட்டு 1 மணிக்கெல்லாம் விற்றுருந்தாங்க.
இது வந்து நான் ஏற்கனவே ஒரு ப்ராடக்ட் வாங்கி இது மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு அது ஒழுங்காகவே வரல. அது கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி
ம்
அவங்களும் இது மாதிரி தான் சேல்ஸ் பண்ணுறாங்க. அப்போ அது நல்லாவே வரல எனக்கு சுத்தமாக. அப்புறமா நாங்கள் அதை யூஸ் பண்ணாமல் குப்பையில தான் தூக்கி போட்டோம் உண்மையாக சொல்லணும்னா. இன்றைக்கி எனக்கு இது செஞ்சே ஆகணும், ஏன்னா அம்மா சொல்லி தான் அமிச்சாங்க எப்படி செய்யணுன்ட்டு. எண்ணெய் நல்லெண்ணெய் மட்டும் நம்மக்கிட்ட இல்லை, அதுக்கு பதிலாக நெய் போட்டிருக்கிறோம். தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணலான்னு பார்த்தா இப்போ தேங்காய் எண்ணெவும் ஆட் பண்ணுற மாதிரி இல்லை, நெய்யே நல்லா பிரிஞ்சு வருது. டேஸ்ட் பண்ணி பார்த்தா வீட்டில் செய்கிற களியோட இது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது.
வீட்டில் நம்ம போய் களி செஞ்சோம்,
அதாவது எங்கள் அம்மா செய்கிற களி.
அது களி இல்லை, களிக்கு டூப்பு.
ஆமாம்,
இதமாவா?
2 ஹவர் வச்ச உடனே தோசை மாவு மாதிரி வந்துச்சு பதம்.
ம் அதுக்கு அந்த 2 hours புளிக்கிறதுக்கா தெரில.
தெரியலையே, அப்போ தான் அந்த பதம் வருமா இருக்கும்.
அடை தோசை.
ம்.
ஒரு தோசை ஒரு தோசை போதுலாமா? வயிறு ஃபுல்லாக தானே இருக்கு.
ஆ, வயிறு ஃபுல்லாக தான் இருக்குது. ஒன்று போதும். ஏன்னா அதுக்கு இது வேறு சாப்பிட்டோம்ல, உளுந்தங்களி.
ஏன்னா அது எனக்கு நான் உளுந்து கஞ்சி சாப்பிட்டோம்.
அதே எனக்கு ஃபுல்லாகிடுச்சு கிட்டத்தட்ட. ஆனால் லைட்டாக இருக்குது.
ரெண்டு தோசை தான் சுட போகிறோம் நாங்கள். அதுக்கு மேலே சுட போகிறது. நெய் போட்டுருக்கேன். எப்படி இருக்கு? இல்லை உலக கொண்டே பாருங்க, எப்படி இருக்கு பாரு. சாப்பிட்டு பார்க்கலாமா? சூப்பராக இருக்கு. Super super.
ரொம்ப நாள் கழித்து ஒரு லாங் வீடியோ வந்து போட்டிருக்கோம். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய சேனல் வந்து ஒரு நல்ல சேனல்ன்ட்டு யூடியூப் வந்து கொஞ்சம் பூஸ்டப் பண்ணும். நீங்கள் கொடுக்குற லைக்கில் தான் இருக்குது. அதனால் மறக்காமல் லைக் கொடுத்துருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லியும் வீடியோ போடலான்ட்டு நாங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம். நம்ம பழைய மாதிரி திரும்ப வீடியோஸ் வந்து சீக்கிரமாக போடுறோம். நீங்களும் எங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க, நாங்களும் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறோம். உங்கள் அன்புக்கு மிக்க நன்றி. Thank you for வாட்சிங்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?